Frontvoods நேயர்களுக்கு வணக்கம். அதாவது அதிமுகல பாஜகவுடைய ஆதரவாளர்கள்லாம், அதாவது பாஜக கூட கூட்டணி வைக்கணும், பாஜக கூட இணக்கமா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் இருக்கிறாங்க. அதுக்கு இன்னமும் வலு சேர்க்கிற விதமா யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பி வேலுமணி இருக்கிறாரு, தங்கமணி இருக்கிறாரு, வீரமணி இருக்கிறாரு. அதே போல இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார், அதே போல ராஜேந்திர பாலாஜி, sellur raju, இவங்கெல்லாம் போன்றவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா பாஜக கூட அதிமுக கூட்டணி வச்சாலும் எங்களுக்கு கவலை கிடையாது அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் இருக்கிறாங்க. சோ பாஜகவுக்கு எந்த அளவுக்கு அதிமுகல இருந்து சொம்பு தூக்கணுமோ அந்த அளவுக்கு எல்லாம் இவங்க சொம்பு தூக்குறாங்க ஒரு விஷயம். சோ இதுல sellur raju எடுத்தீங்கன்னா ரெட் கார்பரேட் போட்டு பாஜகவை வரவேற்றார் அதிமுக வரும்போது. சோ அந்த மாதிரியெல்லாம் வந்து sellur raju பண்ணுவாரு. சோ அப்பேற்பட்ட ஒரு செல்லூர் ராஜுக்கே இப்போ பாஜக ஆப்பு வச்சிருச்சு அப்படின்னு தான் நம்ம என்ன பண்ண என்ன பண்ணுவோம். எல்லாம் சொல்லுவாங்கல்ல, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில மனுஷனே கடிச்சிட்டியாப்பா அப்படின்ற மாதிரி. அதனால நீங்க எந்தெந்த தொகுதியில எல்லாம் கையை வச்சீங்களோ இப்ப கடைசியில என் தொகுதியில வந்து கையை வச்சிட்டீங்களா அப்படின்ற ரேஞ்சில தான் sellur raju வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, புலம்பிட்டு இருக்காரு. சோ இப்போ பாஜக என்ன நினைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தென் மாவட்டங்களை குறி வச்சிருச்சு. தமிழ்நாட்டுல தென் மாவட்டங்கள்ல இந்த பகுதிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிக்கணும், ஆளணும் அப்படின்னு சொல்லிட்டு கவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக நினைக்கிறதுனாலதான் முக்குலத்தோர் சமுதாயத்துல சேர்ந்த நயினார் நாகேந்திரன் அவர்களை பாஜக மாநில தலைவரா ஆக்கியிருக்கிறாங்க. சோ இப்படி இருக்கும்போது 2026 சட்டமன்ற தேர்தலில் தென் மாவட்டங்களை போக்கஸ் பண்ணி நம்ம காய்களை நகர்த்தலாம்னு சொல்லிட்டு தான் பாஜகவோட அஜெண்டா இருக்கு. அதனாலதான் இங்க தென் மாவட்டங்கள்ல கவர் பண்ணி மதுரையை மையமா வச்சு திமுக வந்து ஒரு பொதுக்குழு வந்து என்ன பண்ணாங்க, கூட்டினாங்க. சோ இதுக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல நீங்க வந்து கவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக நினைச்சுன்னா மதுரை இல்ல திண்டுக்கல் எடுத்திருக்கலாம், இல்ல திருநெல்வேலி எடுத்திருக்கலாம், கன்னியாகுமரி எடுத்திருக்கலாம், நாகர்கோவில் எடுத்து ஏதோ ஒரு தொகுதியில வந்து என்ன பண்ணிருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு மாவட்டத்துல அவங்க வந்து என்ன பண்ணிருக்கலாம், பொதுக்குழு நடத்திருக்கலாம். ஆனா மதுரையை போக்கஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா இங்க நீங்க பாத்தீங்கன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி வந்து மதுரை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற தென் மாவட்டங்கள்ல அதிகப்படியான இடத்துல அவங்க என்ன பண்ணாங்க, வாக்குகளை இட்டு ரெண்டாவது இடத்துல வந்தாங்க. அதிமுகவே மூணாவது இடம் நாலாவது இடம் தான் போச்சு. அந்த ரேஞ்சுக்கு தான் பாஜக வந்து என்ன பண்ண ஓட்டு வாங்கினாங்க. சோ இதை மையப்படுத்தி பாஜக என்ன நினைக்கிறாங்கன்னா, தென் மாவட்டங்கள்ல தன்னுடைய வேட்பாளர்களை ஸ்ட்ராங் படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தென் மாவட்டங்கள்ல அவங்க என்ன பண்ணிருக்காங்க, போக்கஸ் பண்ணிருக்காங்க. இப்போ என்னன்னா மதுரைக்கு வந்த அமித்ஷா அவர்கள் குறிப்பா மதுரையில இருக்கிற கிழக்கு தொகுதி, மேற்கு தொகுதி, தெற்கு தொகுதி இந்த மூன்று தொகுதியிலும் பாஜக தான் நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை கொடுத்துறாரு. சோ நீங்க ஆலோசனை கொடுக்கறது பிரச்சனை இல்லை. ஏன்னா மதுரையில சௌராஷ்டிரா மக்கள் என்ன பண்றாங்க, நிறைய பேர் இருக்காங்க. சோ அந்த வாக்குகளை மையப்படுத்தி பாஜக என்ன பண்ணுது, இந்த வாக்குகளை நம்மளுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மதுரை கிழக்கு, மேற்கு, தெற்கு இந்த மூன்று தொகுதியிலும் குறிவைத்து மதுரையில மட்டும் இந்த மூணு தொகுதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக கிட்ட பாஜக கேட்க போறத திட்டம் வந்திருக்கு. இதுல பிரச்சனை ஒண்ணுமே இல்லை. ஆனா இங்க மதுரை மேற்கு தொகுதியில இருக்குல்ல, அதுதான் பிரச்சனை. ஏன்னா அடிமடியிலேயே கையை வைக்கிறீங்களே அப்படின்ற ரேஞ்சில தான் sellur raju என்ன பண்றாரு நினைச்சாரு. இப்ப அவர் வந்து sellur raju வந்து கரண்ட் சிட்டிங் எம்எல்ஏவா இருக்கிறார் மதுரை மேற்கு தொகுதியில. இப்ப பாஜக அந்த தொகுதி வேணும்னு கேக்குது. இப்போ அதிமுக என்ன பண்ணும் அப்படின்றதான் ஒரே குழப்பமா இருக்கு. ஏன்னா பாஜக வந்து இந்த அளவுக்கு சைலண்டா இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி கொடுக்கிற குடைச்சலுக்கு, அதிமுக கொடுக்கிற குடைச்சலுக்கு எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி ஒரு மிரட்டெல்லாம் விடுக்கிறார்ல, நீங்க கூட்டணி ஆட்சியை பத்தி பேசினா நாங்க கூட்டணியில இருந்து இருக்க மாட்டோம், வெளியே வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசுறாருல. சோ இந்த அளவுக்கு நிர்பந்தம் கொடுக்கிறாரு, நிபந்தனை கொடுக்குறாருல. அதிமுகவை பாஜக எதுவுமே திருப்பி கேட்க மாட்டேங்குது. ஏன்னா பாஜக கட்டதான் அதிமுக குடும்பி இருக்கு, அப்படி இருந்தும் ஏன் அதிமுக இப்படி எகிருது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் சந்தேகம் வரலாம். பாஜக எல்லாத்தையும் விட்டு கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணலாம், எடுக்கலாம். ஆனா பாஜக எல்லாத்தையும் விட்டு கொடுக்குறாங்கன்னா சும்மா கிடையாது. எந்த எல்லைக்கும் அவங்க போவாங்க. ஒரு விஷயம் நம்மளுக்கு தேவை அப்படின்னா எந்த எல்லைக்கும் போவாங்க. ஒரு விஷயம் நம்மளுக்கு வேண்டாம்னா அவங்கள வந்து என்ன பண்ண மாட்டாங்க, ஒரு துச்சமாவே என்ன மாட்டாங்க, அசால்ட்டா தட்டி விட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுதான் பாஜக அப்படின்றதுதான் வரலாறுகள் நம்மளுக்கு சொல்லுது. அப்படி இருக்கும் பொழுது இப்போ எல்லா விஷயத்துக்கும் அதிமுக கொடுக்கிற குடைச்சலுக்கு எல்லாத்துக்கும் பாஜக பொறுமையா இருக்குதுன்னா ஒரு சில தொகுதிகளை அவங்க கட் அண்ட் ரைட்டா பேசுவாங்க. அது எப்பேற்பட்ட ஒரு ஸ்டார் தொகுதியா இருக்கட்டும். இப்ப செல்லூர் ராஜுலாம் வந்து ஒரு ஸ்டாரா இருக்கிறார் அதிமுக அப்படின்னா அவர் எப்பேற்பட்ட ஒரு ஸ்டாரா இருக்கட்டும், எங்களுக்கு அதை பத்தி கவலை கிடையாது. ஆனா எங்களுக்கு அந்த மேற்கு தொகுதி வேணும்னா எங்களுக்கு வேணும், அவ்வளவுதான். எங்களுக்கு மதுரையில கிழக்கு, மேற்கு, தெற்கு இந்த 3 தொகுதிகள் வேணும், அவ்வளவுதான். நாடாளுமன்ற தேர்தலில் நாங்க இந்த மதுரையில வந்து அதிகமா என்ன பண்ணிருக்கோம், ஓட்டு வாங்கியிருக்கோம். சோ இந்த சௌராஷ்டிரா மக்கள், இன்னும் நிறைய முக்குலத்தோர் மக்கள் நிறைய பேர் இருக்கிறதுனால எங்களுக்கு அந்த ஓட்டு வேணும் அப்படின்றதுக்காகத்தான் இப்ப அந்த 3 தொகுதி எங்களுக்கு வேணும்னு சொல்றாங்க பாஜக. சோ எல்லாத்தையும் அவங்க என்ன பண்றாங்க, கணக்குப்படி டேட்டா பேஸ் எடுத்து வச்சு என்ன பண்றாங்கன்னா வாங்குறாங்க. சோ நாடாளுமன்ற தேர்தலில் நாங்க ரெண்டாவது இடத்துக்கு வந்தோம். தொகுதி வாரியா நாங்க வந்து சட்டமன்ற தொகுதி வாரியா நாங்க வந்து கணக்கு எடுக்கும் பொழுது மதுரை கிழக்கு தொகுதி, மேற்கு தொகுதி, தெற்கு தொகுதி இந்த 3 தொகுதியிலிருந்து எங்களுக்கு அதிகப்படியான வாக்கு வந்திருக்கு. சோ ரெண்டாவது இடத்துல வந்து நாங்க இப்ப அதிமுக எங்க கூட கூட்டணி இருக்கிறதுனால திமுகவை பீட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாஜக நம்புது. சோ அதனால மதுரையில கிழக்கு தொகுதி, மேற்கு தொகுதி, தெற்கு தொகுதி இந்த 3 தொகுதியிலே எங்க நாங்க நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு வாதத்தை முன் வச்சு டேட்டா பேஸோட கேட்க போறதா தகவல் நம்மளுக்கு வந்திருக்கு. இப்போ செல்லூர் ராஜன்னாக்கு என்ன பண்ணணும் அப்படின்றது ஒண்ணுமே தெரியல. ஏன்னா செல்லூர் ராஜுக்கே இவங்க வந்து ஆப்பு வச்சுட்டாங்களே அப்படின்ற ரேஞ்சில தான் பார்க்கப்படுது. ஏன்னா செல்லூர் ராஜு எந்த அளவுக்கு அதிமுகவுக்கு விசுவாசமா இருந்தாரோ அதே போல இங்க பாஜகவுக்கும் கொஞ்சம் விசுவாசமா தான் இருந்திருக்கிறார். ஏன்னா அவருக்கு செல்லூர் ராஜுக்கு தெரியும் எப்படி இருந்தாலும் இவங்க வந்து அப்படி சுத்தி இப்படி சுத்தி நம்ம கிட்ட தான் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ எதுக்கோ நம்ம விட்டு போட்டு வைப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான் பாஜக சப்போர்ட் பண்ணி வச்சிருந்தாரு. ஆனா இருந்தாலும் பாஜக அதெல்லாம் நினைக்கவே இல்லை, எங்களுக்கு இந்த தொகுதி வேணும் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லியிருக்கு. சோ திருநெல்வேலியில கிட்டத்தட்ட 6 தொகுதி, அந்த 6 தொகுதியில 3 தொகுதி நம்மளுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஏற்கனவே துண்டை போட்டாங்க. இப்ப வேலூர்லயும் அதே பிரச்சனை தான் வந்திருக்கு. அதே போல ஜோலார்பேட்டை தொகுதி என்ன பண்ணிருக்காங்க, வீரமணிக்கு கொடுக்கறதா இல்ல நம்ம எடுத்துக்கிறதா அப்படின்றது. சோ ஒட்டு மொத்தமா நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா இடத்திலும் பாஜக இப்ப அதிமுக செக் வச்சுட்டு இருக்கு, ஆப்பு மேல ஆப்பு வச்சுட்டு இருக்கு. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம விழி பிதுங்கி நிக்கிறாங்க அதிமுக காரங்க. ஏன்னா என்ன வேலை நடக்கலாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி sellur raju நீங்க வந்து வேற தொகுதியில நில்லுங்க, இந்த மதுரை மேற்கு தொகுதி வந்து உங்களுக்கு விட்டு கொடுத்துருங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா பாஜக காய்களை நகர்த்துது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கொள்ள முடியுது. சோ இப்ப sellur raju என்ன பண்ண போகிறார்? கையை பிசைஞ்சு நிற்கிறார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்ற ரேஞ்சில தான் பார்க்கப்படுது. ஏன்னா பாஜக தென் மாவட்டங்களை குறி வச்சுட்டாங்க. தென் மாவட்டங்கள்ல அதிமுக எந்தெந்த தொகுதியில எல்லாம் நிக்குதோ அதுல சரிக்கு பாதி எங்களுக்கு வேணும் அப்படின்ற ரேஞ்சில தான் இப்போ பாஜக வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கலாம். போக போக என்ன நடக்குது அப்படி போறது நான் பொறுத்து பார்க்கலாம். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்றாங்கன்னா பாஜக அதிமுகவை விழுங்குறதுக்கு வந்துட்டு இருக்காங்க. இது அதிமுகவுக்கு தெரியாமையே பாஜக விழுங்கிட்டு வருது அப்படின்றது தான் நிதர்சனம் உண்மையா இருக்கு. மதுரையில மேற்கு தொகுதியில வந்து sellur raju சிட்டிங் எம்எல்ஏவா இருக்கிறாரு. வருகிற சட்டமன்ற தேர்தலில் இந்த மேற்கு தொகுதி மாத்திரம் இல்ல, மதுரை கிழக்கு தொகுதி, மேற்கு தொகுதி, தெற்கு தொகுதி 3 தொகுதிகளுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அடம் பிடிக்குது. மதுரை மேற்கு தொகுதியை sellur raju விட்டு கொடுப்பாரா, இல்ல எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ண போகிறார், பாஜக என்ன பண்ண போகுது அப்படின்றத பொறுத்து பார்க்கலாம். இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.